தமிழக கல்லூரிகளில் பேராசிரியர்களின் போலி நியமனத்துக்கு காரணமான அமைச்சர் பொன்முடியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என பாஜ மூத்த தலைவர் H.ராஜா வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு மக்கள் வரி செலுத்த வேண்டாம்னு சொன்னா என்ன ஆகும்னு சொல்லுங்க. You implement your த்ரெட்டுங்கிறேன்னா நாளைக்கு திமுக இருக்காது, தமிழக அரசு இருக்காது. It is unconstitutional. Dravida Munnetra Kazhagam செயற்குழுவை கூட்டி தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு அப்பீல் பண்ணுறோம்னு தீர்மானம் போடுங்க. If you have got backbone, spine, guts, do it. பொன்முடியின் நிர்வாகத்தில் 292 பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் 8 காலேஜ் 10 காலேஜுக்கு ப்ரொஃபஸராக இருக்காங்க. What sort of administration you got? ஒரு கரப்ட் ஃபெலோ, ஒரு நபர் 11 காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். என்ன நிர்வாகம் நடக்குது? You dismiss பொன்முடிங்கிறேன் நான். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் மக்கள் விரோத அரசு, பொறுப்பற்ற அரசு, தமிழகத்தில் நிதியை வீணாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம். தமிழகத்தில் இருக்கின்ற இந்த பொறுப்பற்ற ஆட்சியை 26இல் தூக்கி எறியாவிட்டால், ஏன்னா இப்போவே என்ன நிலைமைன்னா, இன்னும் சில மாதங்களுக்குள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே அவ்வளோ மோசமான பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் சென்டரை ப்ளேம் பண்ணுறதுங்கிறது நடக்காது. திராவிடியன் ஸ்டாக் அத்தனைக்கும் அப்பா யார்? ராமசாமி நாயக்கர். அவர் எப்படி அவங்க அப்பா அவருக்கு ராமசாமின்னு பேர் வச்சார்? இவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நிறைய பைத்தியம் கிளம்பியிருக்கு. ஹிந்து கடவுளை பற்றி என்ன வேணால் பேசலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க, especially the Dravidian stock. Stop இட்ங்கிறேன் நான். உங்களுக்கு பதில் சொல்ல ஹிந்துக்கள் இப்பொழுது வீதிக்கு வந்து விட்டார்கள். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் தமிழ்நாட்டில். அவ்வளவு கேவலமான ஒரு அரசாங்கம் இருக்குது. அதனால எல்லா துறையும் மோசமாக இருக்குது. ஒன்று ஒன்றா பேசி பிரயோஜனம் இல்லை.